நமஸ்காரம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் சித்திரை பதினான்கு, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் ஆறு அஞ்சு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. இன்றைக்கு நட்சத்திரம் ரேவதி, அது வந்து காலை மூணு முப்பத்தி ஏழுலேயே முடிஞ்சிருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அஸ்வினி வந்துடும். அப்புறம் திதி வந்து இன்றைக்கி அமாவாசை திதி, அது வந்து நாளை நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் இருக்குது. யோகம் பிரதி, கரணம் சதுஸ்பாதம். ஸோ இன்றைக்கு சுபகோரைகள் ஏழரை டு பத்து, பகல் ரெண்டு டு நாலரை, இரவு ஒம்பது டு பன்னெண்டு. ராகு காலம் நாலரை டு ஆறு ஈவினிங். யமகண்டம் பன்னெண்டரை பன்னெண்டு டு ஒன்றரை மதியானம். குளிகை மூணு டு நாலரை மதியானம். ஸோ இன்றைக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்துக்கெலாம் இன்றைக்கி தாராபலன் கிடையாது. ஸோ கேபி பஞ்சாங்கம் படி இன்றைக்கான நாளை ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள் என்னென்னு நம்ம பார்க்குறப்போ, சந்திரனில் வந்து பயணிக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய கிரகங்களை நம்ம பார்ப்போம். அந்த நாட்களில் அவங்கவுங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கும். இன்றைக்கு வந்து முழுமையாக வந்து அஸ்வினி நட்சத்திரம் காலையிலே ஆரம்பித்ததுனால அஸ்வினி நட்சத்திரம் வந்துட்டு ஃபுல்லாக செவ்வாய் நட்சத்திர அதிபதி கேதுவாக இருக்குது. அப்போது செவ்வாய் கேதுனுடைய ஆதிக்கம் இருக்கும். உப நட்சத்திர அதிபதி அளவில் பார்க்குறப்போ காலையில் எட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும், எட்டு இருபத்தி வரைக்கும் சுக்கிரன், ஒம்பது இருபத்தி நாலு வரைக்கும் சூரியன், பதினொன்று ஒம்பது வரைக்கும் சந்திரன், பன்னிரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் செவ்வாய், மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ராகு, ஆறு இருபது வரைக்கும் குரு, ஒம்பது முப்பத்தி ஒம்பது வரைக்கும் சனி, அதன் பிறகு பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் புதன், அப்புறம் நாளை காலை நாலு மணி வரைக்கும் சுக்கிரன், அதுக்கப்புறம் அஞ்சு மணி வரைக்கும் சூரியன். இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. இன்றைக்கு நட்சத்திரம்லாம் காலையில் சீக்கிரமாகவே முடிஞ்சிறதுனால மூணு மணிக்கே முடிஞ்சதுனால நம்ம சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்குறப்போ இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரம் தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி கணக்கு ஆங்கில தேதி போட்டதுனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றையான நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் வர்றப்ப அது வந்து அஸ்வினி நட்சத்திரம் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.